ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய முறையான நிதியை ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடந்து கொள்வதால் அதை உணர்த்துகின்ற விதத்தில் நம்மளுடைய கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் அல்வா கொடுக்கும் நிகழ்ச்சியை நாங்கள் இந்த இடத்துல ஆரம்பிச்சிருக்கிறோம். மத்திய அரசு எப்படி எந்த அரசும் இந்த மாதிரி ஒரு பழி வாங்குற நோக்கம் நடத்தலை. நம்முடைய வெள்ள நிவாரணத்துக்கு நம்முடைய மாநில முதல்வர், நம்முடைய தமிழக முதல்வர் 37,000 கோடி கேட்டிருந்தார். அதில் ஏதாவது ஒரு லெவலில் பண்ணியிருக்கலாம். ஒன்றுமே கொடுக்காம இவங்க அந்த அவங்களுடைய ஆளும் மாநிலத்துக்கு மட்டும் அதிகமான நிதியை வழங்கி அவங்களுக்கு அதை ஊக்கப்படுத்துகிறாங்க. இதை கண்டிக்கிற நோக்கத்தோடு தான் இன்றைக்கி இந்த அல்வா கொடுக்குற நிகழ்ச்சியை நாங்கள் இங்கே துவக்க இருக்கோம். இந்த நிகழ்ச்சியை மூலமாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி மோடி என்னென்ன இந்த வஞ்சிக்கிறார், இந்த தமிழக மக்களுக்கு வஞ்சிக்கிறார் என்ற விஷயத்தை நேரடியாக எங்கள் கழகத்தின் சார்பாக பல இடங்களில் இதே மாதிரி ஒரு போராட்டங்களை நடத்தி அதை உணர்த்துற விதத்தில் இந்த போராட்டத்தை நடத்தி வெற்றி பெறுவோம் என்பதை கூறிக்கொள்ள இந்த முதல்ல இந்த இடத்துல நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம்.
எவ்வளோ பாக்கெட் நான் கொடுத்துருக்கீங்க, என்னென்ன சொல்கிறீங்க நான் மக்கள்கிட்ட? நீங்கள்
தமிழ் மத்திய அதாவது ஒன்றிய அரசு தமிழகத்தை எப்படி எப்படி வஞ்சிக்குது, எந்த மாதிரியான நிதியெல்லாம் முடக்குனா அவங்க கையில் நாங்கள் சரண்டர் ஆகுன்ற ஒரு நோக்கத்தோடு அவங்க நடத்துகிறாங்க. அது எங்கள் தலைவராண்ட நடக்காது. எப்போவுமே நியாயத்துக்கு எப்போ கூட இருப்பார் எங்கள் தலைவர். அந்த எப்படியாவது வந்துச்சு அந்த பக்கம் இழுக்கணும்னு பார்க்குறாரு, அது நடக்காது. பொதுமக்களுக்கு அந்த விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தும். பொதுமக்களும் விழிப்போடு தான் இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் கண்டிப்பாக அது எந்த மாதிரி விழிப்புணர்ச்சி இருக்குன்றதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும், அமையும்.
எவ்வளோ பாக்கெட் நான் கொடுத்துருக்கீங்க?
இதுவரையிலும் ஒரு 2000 பாக்கெட் கொடுத்துருக்குறோம். இன்னும் வருகிற முழுவதும் நாள் முழுவதும் இந்த அல்வா கொடுக்கும் நிகழ்ச்சியை தொடர்ந்து இந்த ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் மாண்புமிகு தாமோ அன்பரசன் அவர்களின் ஆணைக்கிணங்க நாங்கள் கழக நிர்வாகிகளோடு, சேர்மன் கழக நிர்வாகிகளோடு ஒட்டுமொத்தமாக நாங்கள் இணைஞ்சு இந்த பணியை மேற்கொண்டிருக்கிறோம். இதில் பொதுமக்கள் எங்களுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க. முழுமையாகவே அதை ரொம்ப சிரித்த முகத்தோடு உண்மையிலேயே அது நீங்கள் இந்த நிகழ்ச்சி எல்லாருக்கும் ஏர்வையாக இருக்குது, எங்களுக்கும் ஒரு விழிப்புணர்ச்சி உண்டாகுது என்ற நோக்கத்தோடு அதை நடத்தினாங்க. நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. அந்த வகையில் உங்களுக்கும் ஒரு அடுத்த கட்டம் தலைமையில் அனௌன்ஸ் பண்ணுற, அதாவது தலைமையிலே வந்து அறிவிக்கின்ற கூட்டமாக தான் அதை நாங்கள் நடத்துவோம். தலைமையில் என்ன சொல்கிறாங்களோ அதை செய்வோம். நன்றி.
பொதுமக்கள் என்னென்ன சொன்னாங்க? நீங்க கொடுத்தீங்க அல்வா பாக்கெட் நிறைய பேர் வாங்கவே இல்லையாண்ணா, லேடிஸே வாங்கவே இல்லையா, என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
அப்படிலாம் இல்லை. அதாவது பொதுமக்கள் வந்து இப்போ நம்மளே ஒரு விழிப்புணர்ச்சி உண்டு பண்ணுறோம். பொது இடங்களில் எதனா கொடுத்தா வாங்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது இதை நாங்கள் விளக்கமாக சொல்லி இந்த மாதிரி விஷயம் கொடுக்கும்போது ஆர்வமாக வாங்குறாங்க. அதை வந்து வாங்கலைன்னு யாரும் சொல்கிறதுக்கு மறுக்க முடியாதுங்க. நன்றி நன்றி நன்றி.
மோடி நமக்கு அல்வா தாம்மா கொடுத்துக்கிறாரு. அதுதான்
10 வருஷமா அல்வா.
மோடி தான் கொடுக்குறாரு அல்வாவை. அந்த அல்வா மக்களுக்கு போய் சேரல.
தாய் மனப்பான்மையோட நடந்துக்கின்னு நிதியை வந்து நம்மளுக்கு ஓரவஞ்சனையோட செஞ்சுட்டு இருக்காங்க. அதை இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மாநில
பட்ஜெட்ல முடிச்சுட்டு போயிட்டாங்க. அது உணர்த்துறதுக்காக தான் நாங்க வந்து அவங்க சார்பா ஹல்வா கொடுக்குறோம். மோடி அரசு வந்து நம்மளுக்கு அல்வா கொடுக்குறது. நீங்க மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு 10 வருஷமா எந்த ஃபண்டுமே ப்ரொவைட் பண்ணல.
என்னது அல்வா?
பண்றேன் பண்றேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் நமக்கு ஒண்ணுமே பண்ணல.
மோடி குத்த அல்வா. மோடி தமிழ்நாட்டுக்கு மோடி குத்த அல்வா.
அது உணர்த்துற விதமா தான் அவங்க நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? என்ன கொடுக்குறாங்க மத்திய அரசு? அல்வா கொடுக்குறாங்க.
இந்த கண்ட்ராக்ட் ஒன்று கொடுங்க. கண்ட்ராக்ட் ஒன்று கொடுங்க. கண்ட்ராக்ட் ஒன்று கொடுங்க.
இந்தாங்க.